தம்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டு தலைவி கற்பகவல்லிக்கு அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்.
அவளை பிறந்த நாள்.
அதனால் பக்கத்தில் உள்ள ஒரு கோயில், ஒரு 20 கிலோமீட்டரில் கோயில் இருக்குது, ஆவுடையார்.
ஆவடா கோயில் போகிறோம்.
அங்கே போய் சாமி கும்பிட்டு அப்படியே வர போகிறோம்.
அங்கே போகிறோம்.
இன்றைக்கி தான் அவுட்டிங் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொல்லு,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, பாய்.
ஓகே.
போங்கடா அப்படியே.
அப்படியே போ.
எங்கடா போயிட்டீங்க? எப்படி எல்லாம் சாத்தி கிடக்கு. இதுக்கெல்லாம் புக்காரா என்னணுமா? இப்போ கிட்டியை சாப்பிட்டு வருமா? எப்படி இருக்கு சுண்டல்? நல்லா இருக்கா? நல்லா இருக்காடா தம்பி? நல்லா இருக்கா சுண்டல்? நல்லா இருக்கா? அண்ணே வணக்கம். கதம்பம் ஒரு கதம்பம் கொடுங்க. மாலையில் எவ்வளவு?
மாலை பெரிய மாலை 60 ரூபா, சின்ன மாலை 100 ரூபா.
சரி, கதம்பம் கொடுங்க. ஒரு 50 ரூபாய் கதம்பம் கொடுங்க. உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் முத்து.
முத்துவா? எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்கண்ணே? எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்கண்ணே?
2 வருஷமாக வச்சுருக்கு.
2 வருஷமாக வச்சுருக்கீங்களா? சரி சரி சரி.
உங்களை ஃபோனில் யூடியூப்பில் போட்டுருவேன். ம், இந்த ஊர் தானே நீங்கள்? சரி, ஓகே.